நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நிறையா தோழர்கள் கேட்டாங்க, என்ன தோழர் நீங்கள் நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman ஐ பற்றி பேசாமையே இருக்கிறீங்களே, என்ன ஆச்சு, ஏன் எதுவும் காரணமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அதெல்லாம் ஒரு காரணமும் கிடையாது. நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman அவர்கள் அவர் வந்து தற்குறித்தனமாக தான் பேசுவார் அப்படின்றது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் அண்ணன் குடிகாரன் seemanஉடைய தற்குறித்தனங்களை விட மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு நிறையா செய்திகள் இருந்ததன் விளைவுகளால தான் இந்த ஒரு 2 மாத காலமாக அண்ணன் குடிகாரன் seeman சம்பந்தமாக பேசாமே இருந்தோம். அதான் முக்கியமான காரணம், மற்றபடி வேற ஒன்றுமே கிடையாது. சரியா? இந்த நிலைமையில இன்னைக்கு அண்ணன் குடிகாரன் seeman சம்பந்தமாகவும் அதே மாதிரி நாம் கூமுட்டை கட்சியில பயணித்து கொண்டிருந்த ஆம்பள seeman என்று அன்போடு அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அக்கா காளியம்மாள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றியும் பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளோம். ஏன்னா அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு வந்து சூடு சொரணா இருக்குதா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்மளோட யூடியூப் சேனலில் பல தடவை நம்ம பேசியிருக்கோம். அக்காவுக்கு வந்து லோடு லோடாக உப்பு அனுப்பிச்சி விடுங்கடா, உப்பு சாப்பிட்டாவது அக்காவுக்கு சூடு சொரணை வரட்டுமே அப்படின்ற மாதிரி நம்ம பல தடவை வீடியோக்கெல்லாம் பேசியிருக்கோம். அதே மாதிரி இப்போ ஃபைனலாக நம்ம அக்காவுக்கு வந்து காளியம்மாள் அக்காவுக்கு சூடு சொரணை வந்து நான் நாம் கூமுட்டை கட்சி வந்து விட்டு விலக போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. உள்ளபடியே வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு செய்தி. ஆனால் என்ன அப்படின்னா, நாம் கூமுட்டை கட்சியிலேருந்து விலகி போய் அக்கா எங்கே போய் சேர போகிறாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சேர போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி நான் வெளியாக இருக்குது. எனக்கு இந்த இடத்துல தான் ஒரு நெருடல் வந்து உண்டாயிருக்குது. அதாவது அக்கா வந்து நாம் கூமுட்டை கட்சியை விட்டு விலகுறாங்க, ஓகே, வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு செய்தி. ஆனால் அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சேர போகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருக்கு இல்லையா, இதுதான் என்னால் ஏற்றுக்கிற முடியவே இல்லை. ஏன்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக பல தடவை நம்ம அக்கா காளியம்மா அவர்கள் நோக்கி சில பல கேள்விகளும் தூக்கி முன்னாடி வச்சிருந்துருக்கோம். ஏக்கா எப்படிக்கா வந்து கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லாமல் திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்ற மாதிரி எப்படிக்கா சொல்கிற? ஒவ்வொரு நபர்களுக்கும் கொடுக்கின்ற அந்த 1000 ரூபா ஊக்கத்தொகை இருக்குது தெரியுமா, அதாவது மாதம் மாதம் கொடுக்கின்ற உரிமை தொகை, சாரி மகளிர் கொடுக்கின்ற அந்த உரிமை தொகை இருக்கு இல்லையா, இந்த உரிமை தொகையை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக இவங்கெல்லாம் 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்ற மாதிரி நம்ம அக்கா காளியம்மா அக்கால வந்து பல தடவை மேடைகளில் வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சேர போகிறதாக செய்தி வெளியாக இருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இப்படியெல்லாம் பேசின காளியம்மாள் அவர்களை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்றதான் என்னுடைய மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒருவேளை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய சித்தாந்தத்திலிருந்து தடுமாறி கொண்டிருக்கின்றது அப்படின்னு தான் அர்த்தம். தன்னுடைய சித்தாந்தத்திலிருந்து தடுமாறி கொண்டிருக்கின்றது. எங்க மூச்சுக்கு 300 தடவை எந்த மேடைக்கு போனாலும் சரி திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்த ஒரு காளியம்மா அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை தங்களுடைய கட்சிகளை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் திராவிட முன்னேற்ற கழகம் சந்தர்ப்பவாத அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் வந்து கண்டிப்பான முறையில் காளியம்மாள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கிறேன். பட் இருந்தாலும் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இந்த 2024 தேர்தல் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து எடுத்தாங்க, ஒரு அரசியல் வியூகத்தை வந்து வகுத்தாங்க. அது என்ன அரசியல் வியூகம் அப்படின்னா, பாஜக வந்து ஒரு வாஷிங் மிஷின் கட்சி அப்படின்னு சொன்னாங்க. வாஷிங் மிஷின் கட்சினா என்னன்னா, அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அனைத்து கட்சிகள்லையும் இருப்பாங்க தெரியுமா, அதாவது பிரபலமான முகங்கள் இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு எக்ஸ் எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, எக்ஸ் எம்பிக்கள் இருப்பாங்க, இல்லாட்டி மற்ற கட்சிகளில் இருக்கிற எம்பிக்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையுமே நம்ம பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணாங்க அப்படின்னா, மிரட்டி பணிஞ்சு தன்னுடைய கட்சியில் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் பல இடங்கள்ல இந்த ஸ்ட்ராட்டஜியை பண்ணாங்க. மற்ற கட்சிகளில் இருக்கிற முகமறிந்த நபர்கள், பிரபலமான நபர்கள், முன்னாள் எம்பிகள், இன்னாள் எம்பிகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்க, காசு கொடுத்தோ இல்லாட்டி மிரட்டியோ வந்து தன்னுடைய கட்சிகளை சேர்த்தாங்க. நீ என்னுடைய கட்சிகளுக்கு வரல அப்படின்னா ஓ மேலே இடி ரைடு விடப்படும், ஓ மேலே இன்கம் டேக்ஸ் ரைடு விடப்படும் அப்படின்ற மாதிரி மிரட்டியே பல பேரை சேர்த்தாங்க. அப்போ அந்த மாதிரி மற்ற கட்சிகளிலிருந்து பாஜகவுக்கு போன நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து அங்கே போனே புனிதப்படுத்தப்பட்டு விட்டார்கள். மற்ற கட்சியில் இருக்கிறப்ப பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அந்த எம்பி வந்து ஒரு ஊழல்வாதி, அந்த நபர் வந்து ஊழல்வாதி அப்படின்ற மாதிரி கடுமையாக விமர்சனம் செய்து அந்த பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணாங்க, தன்னுடைய கட்சிகளுக்கு வந்தோடனே அவரையே வேட்பாளரை நிப்பாட்டி இந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு நபரை பார்க்க முடியாது, இந்த மாதிரி ஒரு கை சுத்தமான நபரை வந்து பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி பிரச்சாரங்கள் பண்ணாங்க. ஸோ அதனால தான் காங்கிரஸ் என்ன பண்ணாங்கன்னா, பாஜக வந்து ஒரு வாஷிங் மிஷின் கட்சி, எவ்வளோதான் வந்து அழுக்கு படிந்த ஒரு நபர்களை அவங்க பாஜக என்று சொல்லப்படுகின்ற அந்த வாஷிங் மிஷின் உள்ளே போனோடனே அவங்க வந்து வெளுத்த ஒரு வெண்மை நிறமாக மாறிவிடுவார்கள் பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணாங்க, இந்த ஒரு அரசியல் வியூகத்தை வந்து வகுத்தாங்க. இந்த அரசியல் வியூகத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் ஆதரவு கொடுத்தாங்க, நாமளும் கூட ஆதரவு கொடுத்தோம், ஜனநாயக அமைப்பை சார்ந்தவங்களும் ஆதரவு கொடுத்தாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி கொடுத்தாங்க, கம்யூனிஸ்ட் கொடுத்தாங்க, காங்கிரஸ் கொடுத்தாங்க. எல்லாருமே என்ன பண்ணாங்க, இந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜி வந்து வகுத்தாங்க. பல இடங்களில் மேடைகள்லாம் பேசுகிறப்ப பாஜக ஒரு வாஷிங் மிஷின் கட்சி, பாஜக ஒரு வாஷிங் மிஷின் கட்சி அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, பாஜக ஒரு வாஷிங் மிஷின் கட்சி அப்படின்றத ஏற்றுக்கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை காளியம்மாள் அவர்கள் அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு வந்துட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த IT wing மூலமாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மையான ஆட்களின் மூலமாகவும் காளியம்மாள் அவர்கள் புனிதப்படுத்தப்படுவார். ஆமாம், உடனே புனிதப்படுத்திடுவாங்க. காளியம்மாள் வந்து அந்த கட்சியில் இருந்தாங்க, எங்கள் கட்சிக்கு வந்துட்டாங்க, இப்போ பாருங்க அவங்க வந்து பயங்கரமாக கருத்தியராளர், ஆகா ஓஹோ பெண் சிங்கம், பயங்கரமாக கர்ஜிக்கிறாங்க, ஆகா மானை தேனை பொன்மானை இதெல்லாம் போட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதான் சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி செய்கின்ற அந்த வாஷிங் மிஷின் வேலையை நம்ம திராவிட முன்னேற்ற கழகமும் செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. நான் ஒரு வேண்டுகோளத்தையும் முன்னாடி வைக்கிறேன், செய்யக்கூடாது.
காளியம்மாள் அவர்கள் எந்த கட்சிக்கு வேணா போட்டோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆம்பளை seeman அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பல இடங்களில் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. நாமளும் கூட பண்ணியிருந்திருக்கோம். பல இடங்கள்ல அவங்களுடைய பேச்சுக்கள் வந்து ரொம்ப மோசமான பேச்சுக்களாக இருந்திருக்கு. 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க இந்த மாதிரிலாம் ரொம்ப கேவலமான பல இடங்களை பேசியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு நாகரிகமற்ற ஒரு பேச்சாளரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளே கூப்பிட்டீங்க அப்படின்னா, உள்ளே வச்சு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அப்போ உங்களுக்கும் பாஜகவுக்கும் வித்தியாசம் கிடையாது, வித்தியாசம் கிடையாது. அதெல்லாம் சொல்கிறேன், தயவு செஞ்சு காளியம்மா அவர்களை வந்து தயவு கூர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட சேர்க்கக்கூடாது. சேர்ந்தீங்க அப்படின்னா உங்கள் மீதான திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான நம்பகத்தன்மை மெல்ல மெல்ல இழந்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்ற மாதிரி அர்த்தப்படும். ஏங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக தாங்க பல பேர் வந்து காளியம்மா அவர்களை பகைச்சிக்கிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சித்தாந்தத்தை காளியம்மாள் கேள்விக்குறியாக்குறாங்க அப்படின்னு சொல்லி தாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நிறையா பேர் கடைநிலை தொண்டர்கள் முதற்கொண்டு காளியம்மாள் அவர்களை வந்து பிடிச்சி கழுவி கழுவி ஊற்றுனாங்க. இப்போ நீங்கள் அரசியல் லாபத்துக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை காளியம்மா அவர்களை வந்து தன்னோட சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா பாஜகவுக்கும் உங்களுக்கும் என்ன விதமான ஒரு வேறுபாடு அப்படின்ற மாதிரி மக்கள் கேள்விகளை கேட்க ஆரம்பிப்பாங்க. அதனால் தயவு கூர்ந்து இந்த தவறை ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் செய்யாதீங்க. இல்லை இல்லை காளியம்மாள் போன்ற நபர்கள் எல்லாத்தையுமே கட்சிக்குள்ளே சேர்த்துக் கொள்வது என்பது ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இது அரசியல் ஸ்ட்ராட்டஜி வந்து கிடையாது, சந்தர்ப்பவாதம். சந்தர்ப்பவாதம். ஒரு கட்சியில் ஒரு தொண்டன் இருக்கா அப்படின்னா அந்த தொண்டனுக்கு வந்து அரசியல் புரிதல் வந்து இருக்காது. அந்த மாதிரி இருக்கின்ற தொண்டர்களை வேணால் அரசியல் படுத்தி அவ எந்த கட்சியில் இருந்தாலும் சரி நம்முடைய கட்சியில சேர்த்துக்கலாம், ஒரு ஜனநாயக அமைப்புக்குள்ள சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த naam koomuttai katchi என்று சொல்லப்படுகின்ற ஒரு அறிவிழந்த ஒரு கட்சியில ஒரு தலைமை பொறுப்புல இருக்கின்ற காளியம்மாள் அவர்கள் தன்னுடைய சுய சிந்தனையோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை பல இடங்கள்ல ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நபரை வந்து நாங்கள் அரசியல் ஸ்ட்ராட்டஜிக்காக நாங்கள் எங்களுடைய கட்சிகளை சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்காலத்தில் சொன்னாங்க அப்படின்னா இது அரசியல் ஸ்ட்ராட்டஜி கிடையாது, சந்தர்ப்பவாதம். சந்தர்ப்பவாதம். மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுறேன், இந்த தவறை ஒருபோதும் செய்யாதீங்க. ஏன்னா எல்லா கட்சிகளிலுமே முன்கள பணியாளர்கள் ஒருத்தங்க இருப்பாங்க, பொறுப்பாளர்கள் மேலே இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே முன்கள பணியாளர்கள் இருப்பாங்க. இந்த முன்கள பணியாளர்கள் தான் தன்னுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு எல்லாத்தையும் தாக்க ஆரம்பிப்பாங்க, பேச ஆரம்பிப்பாங்க, கருத்துக்கள் எழுத ஆரம்பிப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் காளியம்மாள் போன்ற நபர்களை சேர்த்தாங்க அப்படின்னா உள்ளபடியே அந்த முன்கள பணியாளர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். அவங்களை நீங்கள் ஒரு இளிச்சவாயமாக தான் கருதுறீங்க அப்படின்ற மாதிரி தான் பொருள் கொள்ளப்படும். அதனால் தயவு கூர்ந்து காளியம்மாள் அவர்களை சேர்த்தீங்க அப்படின்னா ஜனநாயக அமைப்புகள் யாராக இருந்தாலும் விமர்சனம் பண்ண தான் ஆரம்பிப்பாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து அரசியல் களத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற சில உண்மைத்தன்மைகள் எல்லாத்தையுமே, சில போலித்தன்மைகள் எல்லாத்தையுமே தோல் உரிப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பியோன் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.